வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம வந்து 6th history வந்து ஃபுல்லாக வந்து என்னென்ன படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து March 5 வந்து நம்ம சொன்ன மாதிரி டெஸ்ட் வந்து போட போகிறோம் இல்லையா? 6த்துலேருந்து 8th வரைக்கும் தமிழ் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணது, நியூ ஓல்டு எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணி வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து இது ஃபுல்லாக முடிச்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் 6th full social science, அதாவது polity, geography, history. Polity, geography 6th ஃபுல்லாகவே முடிச்சிருப்போம். ஹிஸ்ட்ரி வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி 3 பார்ட்டாக வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணியாச்சு. பட் ஆடியோ இல்லாமல் ரெக்கார்ட் பண்ணனால அதனால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ ரீஷெடியூல் பண்ணி திரும்ப இப்போ போடலான் இருந்தேன். பட் இப்போது என்னால் போட முடியல. ஸோ 2 டேஸ் வந்து இப்போது நீங்கள் உங்களுக்கு படிக்கிறதுக்கு டைமும் வந்துருச்சு. ஸோ வந்து நீங்கள் படிக்கணும் இல்லையா? ஸோ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் வந்து ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன் பிடிஎஃப்பில். இப்போது இது வந்து டேர்ம் 1 ஹிஸ்ட்ரி 6த்தில் டேர்ம் 1ல் நீங்கள் எங்கே என்னென்ன பாடம் படிக்கணும் அப்படிங்கிறது இந்த 2 பாடம் ரொம்ப முக்கியமாக படிக்கணும். இது வந்து ஜஸ்ட் வந்து நான் ஹைலைட் பண்ணதை மட்டும் படித்தா போதும், ஓகேவா? உள்ளே வந்து important points வந்து ஹைலைட் பண்ணி உங்களுக்கு பிடிஎஃபாக பாருங்கள், 143 பேஜஸ் எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி கொடுத்துருக்கேன், ஓகேவா? 3 டேர்மில் இருக்கிற ஹிஸ்ட்ரியுமே, ஓகேவா? அதே மாதிரி இது வந்து யூனிட் 8ல் வந்து படிக்கணும்ப்பா, அதனால் இதுவும் படிச்சுக்கோங்க. இதுவும் வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ டிக் பண்ணியிருக்கிற லெசன்ஸ்லாம் ரொம்ப முக்கியமாக படிக்கணும். மீதி வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணால் போதும், ஓகேவா? ஸோ இந்த லெசன் முக்கியம். இது வந்து ஜஸ்ட் வந்து ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பாயிண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்மால் பண்ணி காட்டுறேன். உள்ளே பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் ஹைலைட் பண்ணியிருப்பேன், ஓகேவா? உள்ள எல்லா லெசனுக்குமே ஹைலைட் பண்ணிட்டேன். ஸோ வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஸோ இந்த PDF வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் கொடுத்துட்றேன். ஸோ நீங்கள் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில், வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இந்த 143 பேஜஸ் இருக்கிற 6த்தோட 3 டேர்ம் ஹிஸ்ட்ரியுமே வந்து இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் எடுத்து வந்து படிச்சுக்கோங்கப்பா, ஓகேவா? ஸோ எனக்கு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போகிறதுக்கு டைம் இல்லை, ஓகேவா? ஸோ அதனால தான். ஸோ அதனால் இதை மட்டும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இதை மட்டும் மறக்காமல் படிச்சிருங்க, ஓகேங்களா? Thank you. டெஸ்ட்டுக்கு வந்து எல்லோரும் நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. Thank you. Maths video வந்து பர்சன்டேஜ்ப்பா. மேக்ஸ் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பர்சன்டேஜ்லேருந்து வந்து எடுத்திருப்பேன். ஸோ அந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பர்சன்டேஜ் வந்து எல்லாமே எல்லா டைப்பும் சேர்த்து ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போட்டுட்டேன், ஓகேவா? அதையும் வந்து பார்த்துருங்க, ஓகேவா? Thank you.